வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி யூஜிடிஆர்பிக்கு ஒரு ஒரு சப்ஜெக்டை cutoff பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி tamil பார்க்குறேங்க. ஓகே, இது வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் நம்பர் ஆஃப் கேண்டிடேட்ஸ் வந்து ஏழாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. அதில் டோட்டல் வேகன்சி பார்த்தீங்கன்னா ஐநூற்றி பதினெட்டு. இதில் நீங்கள் நான் ஆல்ரெடி கால்குலேஷன் சீட்டு என்னோடய சேனலில் கம்யூனிட்டியில் போஸ்ட் பண்ணிருக்கேன். சப்ஜெக்ட் வைஸு நீங்கள் அதிலே பார்த்துக்குங்க. நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் இது மாதிரி சப்ஜெக்ட் வைஸ் நீங்கள் ரேங்க் அரேஞ்ச்மெண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். அதை பேஸ் பண்ணி போடுறேன். ஓகேங்க, இது நான் தொண்ணூறு சதவீதம் கேரண்டியாக நான் சொல்கிறேன். நூறு சதவீதம் யாராலையும் சொல்ல முடியாது, என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன். நான் தொண்ணூறு சதவீதம் தான் சொல்கிறேன். இப்போ நிறைய பேர்த்த ஆர்கியூமெண்ட் பண்ணுறீங்க, அது ஒரு சில பேர் எனக்கு அது உடன்பாடு கிடையாதுங்க. நீங்கள் தயவு செஞ்சு நீங்கள் உங்களுக்கு ஏற்றுக்கலாம், ஓகே. நான் இது வந்து நிறைய பேர் கேட்டதுனால தான் போடுறேன். ஓகே, அது பார்த்துக்கலாம். செகண்ட் கிரேட் டீச்சருக்கு வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் கிரேட் டீச்சருக்கும் பிடபிள்யூடிக்கும் அந்த கே நீங்கள் எவ்வளோவுமே ஃபிக்ஸ் பண்ணவே முடியாது. திடீர்னு மினிமம் பாஸ் லெவலில் கூட போகலாம், திடீர்னு தொண்ணூறு மார்க்லேயே நிற்கலாம் எல்லாமே. அதனால் இந்த ரெண்டு கேட்டகிரி பொறுத்த வரைக்கும் உங்களால் அக்யூரேசி கொடுக்கவே முடியாதுங்க. ஓகே, அடுத்து அவங்களுக்கு பத்து பர்சன்ட் இருக்குங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா பிடபிள்யூடிக்கு நாலு பர்சன்ட் இருக்குது. இந்த ரெண்டு மட்டும்தான் ஹரிசான்டல் ரிசர்வேஷனில் உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். உமன் ரிசர்வேஷன் வந்து பெருசாக பாதிக்காது. அதே மாதிரி இங்கே tamil சப்ஜெக்ட்னால மேக்ஸிமம் நாங்கள் செலெக்ஷன் லிஸ்ட்லேயும் சரி சிவி லிஸ்ட்லேயும் சரி லாஸ்ட் இயரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதை இதை பார்த்து நீங்கள் tamil மீடியம் மேக்ஸிமம் தொண்ணூற்றி அஞ்சு சதவீதத்துக்கு மேலே இருப்பாங்க. அதனால் இங்கே தமிழுக்கு வந்து tamil மீடியமே பெருசாக ஒன்றும் வந்து பாதிப்பு ஏற்படுத்தாது. மற்ற சப்ஜெக்ட்டுக்கு தான் tamil மீடியம் வந்து பாதிப்பு ஏற்படுத்தும். அது மாதிரி பார்த்தா அதே மாதிரி எஸ்டிக்கு வந்து ஷார்ட்ஃபால் வேக்கன்சி இருக்கிறதுனால உங்களுக்கு மினிமம் பாஸ் இருந்தால் போதும், வழக்கம் போல் எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் சொல்கிற மாதிரி தான். அடுத்தா எஸ்சி எஸ்சி ஷார்ட்ஃபால் வேக்கன்சி இருக்கிறதுனால அவங்களுக்கு மார்க் ரொம்பவே டிஃபர் ஆகுங்க. இது வந்து நான் இப்பயும் சொல்கிறது plus one or minus two. எனக்கும் ஆசை தாங்க. நிறையா பேர் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை நீங்கள் தப்பாக போகிறீங்க, போஸ்டிங் இன்க்ரீஸ் ஆகும், இன்னும் நீங்கள் cutoff குறைக்கணும் அப்படின்ட்டு. நான் குறைச்சி என்னங்க பண்ணுறது, நான் உண்மையை தான் போட்டுட்ருக்கிறேன். நீங்கள் இருக்கிற இது எல்லாமே ஒர்க் அவுட் பண்ணி தான் போட்டுட்ருக்கேன். மற்ற மேஜ அதாவது நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி நான் அறுபது எடுத்தால் வேலை கிடைக்கும், எழுபது எடுத்தால் வேலை கிடைக்கும் எனக்கும் சொல்லணும்னு ஆசை தான். ஆனால் இங்கே அது பாசிபிலிட்டி இல்லை. உண்மை என்னமோ அதாங்க சொல்லணும். அதே மாதிரி cutoff போடும்போது என்னால் மைனஸ் அஞ்சு ப்ளஸ் அஞ்சுலாம் போட முடியாதுங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒர்க் அவுட் பண்ணி நான் சொல்லிட்டேன், இது தொண்ணூறு சதவீதம் ஒர்க் ஒர்க் அவுட் ஆகும். இருக்கிற போஸ்டிங் இப்போ வந்து நான் notification addendum one addendum two இது ரெண்டையும் கூட்டி அதிலிருந்து நான் ஒன்று ஒரு கேட்டகரியாக நான் வந்து ஃபில்ட்ரு பண்ணி தான் நான் இந்த இது செட் பண்ணிருக்கிறேன். நான் சும்மா என் பாட்டுக்கு போட்டு எழுபத்தஞ்சி ப்ளஸ் அஞ்சு போஸ்டிங் கிடைக்கும் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடாதுங்க. நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்களே உங்களுக்கே தெரியும் இது நம்பத்தன்மை என்னன்னு சொல்லிட்டு. சரி, அவங்களுக்கு வந்து எண்பத்தேழுங்க. இது எண்பத்தேழுனா அதுக்கு கீழே இருந்தால் கிடைக்காதான்னா அப்படிலாம் கிடையாது. இந்த ஷார்ட்ஃபால் வேக்கன்சி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இப்போ இது மாதிரி உங்களுக்கு ப்ராப்ளம் வந்ததுனால உங்களுக்கு கிடைச்சதுனால தான் இப்பயும் கிடைக்குது. அதனால் இது வந்து குறைஞ்சபட்சம் எண்பத்தேழு வரைக்கும் இருந்தாலும் நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. அடுத்தா நீங்கள் ரெண்டாயிரத்தி பதிமூணு பேட்சாக இருந்துச்சுன்னா பிசி எம்பிசி இந்த கேட்டகிரி நீங்கள் மினிமம் தொண்ணூறு வச்சுருக்கணுங்க, ப்ளஸ் ஒன் அல்லது மைனஸ் டூ. அதனால் நீங்கள் தொண்ணூறு அவ்வளோக்கெலாம் பாசிபிள் ரேங்க் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். நீங்கள் செகண்ட் கிரேடு மைனஸ் பண்ணோம், பிடபிள்யூடி மைனஸ் பண்ணோம், ஷார்ட் ஃபால் வேகன்சி பண்ணோம். ப்ளஸ்ஸு இன்னொரு நண்பர் சொல்லியிருந்தார் ஸ்பெஷல் டெட்டுன்னு சொல்லிட்டு. ஸ்பெஷல் டெட்டும் நீங்கள் ஓகே, அதுக்கு தகுந்த மாதிரி ஆடண்டம் பார்த்து மைனஸ் பண்ணிக்கங்க. அதனால தான் சொல்கிறேன் அந்த மைனஸ் டூ வரைக்கும் வரதுக்கு காரணமே. ஆனால் இந்த இதில் இருந்தீங்கன்னா நீங்கள் கேரண்டிங்க. தொண்ணூறு தொண்ணூற்றி ஒன்று இருந்தீங்கன்னா, அதுவும் தொண்ணூத்தொன்னுலாம் இருந்தீங்கன்னா நீங்கள் கேரண்டியாக இருக்கலாம். தொண்ணூ ரெண்டாயிரத்தி பதிமூணு பேட்ச்சு, ரெண்டாயிரத்தி பதினேழு பேட்ச் வரைக்கும் மூணு மார்க் மூணு மார்க் வெயிட்டேஜ் இருக்கிறதுனால நீங்கள் மினிமம் தொண்ணூத்தொன்று அதிகபட்சம் தொண்ணூற்றி ரெண்டு எடுக்கணும். இங்கே ப்ளஸ்ஸு ஒன்று வரதுக்கும் சான்சஸ் இருக்குது. அப்போ நீங்கள் தொண்ணூற்றி மூணு வரைக்குமே இருந்தால் சேஃபான ஜோனில் இருப்பீங்க. இது ஃபைனலாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்குங்க இவங்களுக்கு வந்து மினிமமே தொண்ணூற்றி ரெண்டு வேணுங்க. ஏன்னா உங்களுக்கு எந்த வித வெயிட்டேஜும் கிடையாது. நான் எப்பயுமே கால்குலேஷன் போடும்போது ரெண்டாயிரத்தி பதிமூணு ரேங்கு மாறாது. ரெண்டாயிரத்தி பதினேழுங்கும் போது மைனஸ் டூ, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுனா மைனஸ் ஃபைவ் வந்து போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு அந்த அக்யூரேசி வந்து சரியாக இருக்கும். அதுபடி நீங்கள் போட்டுக்குங்க. சரி, ஓகேங்க. இவங்களுக்கு மினிமம் தொண்ணூற்றி ரெண்டு கீழே இருந்தால் கொஞ்சம் சிரமங்க. அது கிடைக்காதெல்லாம் சொல்லலை, பார்டரில் இருப்பீங்க. அதனால் அது அதுக்கு தகுந்த அந்த ஹரிசாண்டல் ரிசர்வேஷன் ஏதாச்சும் பாதிப்பு இருந்தாவோ அல்லது உங்களுக்கு சாதகமாக இருந்தாவோ அதனால் மாறலாம். அதனால தான் நான் ப்ளஸ் ஒன் ஆர் மைனஸ் டூக்கு போட்டிருப்பேன். நான் கெமிஸ்ட்ரிக்கு வந்து ப்ளஸ் ஒன் ஆர் மைனஸ் ஒன்று தான் போட்டிருப்பேன். ஏன்னா அவங்க ஒரே மார்க்கில் கேண்டிடேட் அதிகமாக இருக்கிறாங்க. இங்கே நம்மளுக்கு tamil சப்ஜெக்ட் பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு பரவாயில்லைங்க, ஆவரேஜாக தான் வருது. லாஸ்ட் இயர் பிஜியில் தான் பார்த்தீங்கன்னா ஒரே மார்க்லேயே உங்களுக்கு நூறுக்கு மேலே நூற்றுக்கு மேலே ஒரு ஐநூறு பேருக்கு மேலே இருந்தாங்க. ஆனால் இந்த டைமு நம்மளுக்கு கட் ஆஃபே வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூறுக்கு மேலே தாங்க வருது. அந்த பாஸ் கேட்டகரியில் தான் இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி தான் நானும் ஒர்க் அவுட் பண்ணிருக்கிறேன். சரி, ஓகேங்க. இவ்வளோதாங்க UGTRB Tamil பொறுத்த வரைக்கும். நீங்கள் second grade teacher P W D S T வந்து பார்த்தீங்கன்னா யாராலையும் ஃபிக்ஸ் பண்ண முடியாது. நீங்கள் வந்து எதிர்பார்க்கலாங்க. இதில் இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து ரேங்க் இல்லைங்க, இது மார்க்கே போட்டிருக்கேன். திருப்பியும் இது இப்படி சொல்கிறேன், போஸ்டிங் இன்க்ரீஸ் ஆனிச்சுன்னா உங்களுக்கு இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் டூ கூட குறையலாம் உங்களுக்கு. ப்ளஸ்ஸு இன்னும் கூட ஒன்று மார்க் கூட குறைஞ்சிடலாம், ஆச்சரியப்படுறதுக்குள்ள. ஆனால் நான் இப்போ போட்டிருக்கிறது வந்து notification, addendum one, addendum two, இது மூணையும் சேர்த்து கால்குலேஷன் போட்டு தான் என்னென்ன ரிசர்வேஷன்லாம் இருக்குதோ எல்லாமே மைனஸ் பண்ணி தான் உங்களுக்கு போட்டிருக்கேன். அதையும் கூட உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள்.
அது கெமிஸ்ட்ரிலாம் ஒரே மார்க் நிறைய பேர் இருந்தாங்க. ஆனால் இங்கே பாருங்கள், நம்மளுக்கு கெமிஸ்ட்ரிக்கு நூற்றி முப்பத்தஞ்சு ஃபஸ்ட்டு மார்க் இருந்துச்சு. tamil சப்ஜெக்ட்டுக்கு ஃபஸ்ட்டு மார்க்கு நூற்றி பன்னெண்டு தான். நூற்றி பதினொன்றில் ஒரே ஒருத்தர் தான் இருக்கிறாங்க. இப்போ இவர் ரெண்டாயிரத்தி பதிமூணு பேஜாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இவர் அஞ்சு மார்க் பெறுவார். ஆனால் இவர் நூற்றி பன்னெண்டு எடுத்தவர் ரெண்டாயிரத்தி பதினேழு பேஜாக இருந்தால் அவர் மூணு மார்க் தான் அடிஷ்னலாக போக, அப்போ நூற்றி பதினஞ்சு அவர் மார்க்கு. ஆனால் இவர் ரெண்டாயிரத்தி பதி நான் உங்களுக்கு அந்த கால்குலேஷன் கோசம் தான் பதிமூணு எடுத்திருந்தா அவரை ப்ளஸ் மூணு வாங்கி நூற்றி பதினஞ்சு வந்திருப்பார். ஆனால் இவர் வந்து சாரி ரெண்டாயிரத்தி பதினேழு இவர் நூற்றி பதினொன்று எடுத்தவர் ரெண்டாயிரத்தி ப பதிமூணாக இருந்துச்சுன்னா இவர் ப்ளஸ் எடுத்து ஃபைவ் எடுத்து நூற்றி பதினாறு போயிட்டு மா கடைசி செலெக்ஷன் லிஸ்ட்டில் இவர் தான் ஃபஸ்ட் ரேங்க் வருவார். நான் இதை தான் சொல்ல வரேன் உங்களுக்கு. நீங்கள் உங்கள் ரெண்டாயிரத்தி பதிமூணாக இருந்தால் உங்கள் கீழே இருக்கிறவங்க உங்களுக்கு பின்னாடியே தான் இருப்பாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி நீங்கள் பதினேழாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு பின்னாடி இருக்கிறவங்க ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டு மார்க் சேர்த்து வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாக இருந்தால் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டாயிரத்தி பதிமூணு இன்னும் முன்னாடி போகிறதுக்கான பாசிபிள் இருக்குது. அதுதான் சொல்ல வரேன். இங்கே tamil மேஜர் பொறுத்த வரைக்கும் அந்த ஒரே மார்க்கில் நிறைய பேர் இருக்கிறதுலாம் கம்மியாக தான் இருக்குது. நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகேங்க, இதுதான் நம்மளுக்கு. அதனால தான் சொல்கிறேன் நான் இந்த அந்த கால்குலேஷன் சீட்டை கூட பாருங்கள் உங்களுக்கு காட்டுறேன். இது tamil மேஜருக்கான ஃபஸ்ட்டு ரோல் இருக்குது பாருங்கள். ஐநூற்றி பதினெட்டு போஸ்டிங்கில் செகண்ட் கிரேட் டீச்சருக்கு என்னங்க நாங்கள் தப்பு தப்பாக போகிறீங்க, பத்து பர்சன்ட் எப்படிங்க நானூற்றி அறுபத்தாறுன்னு கேட்குறீங்க. இந்த பத்து பர்சன்ட் வந்து நானூற்றி அறுபத்தாறு இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு டோட்டல் வேக்கன்சியில் பத்து பர்சன்ட் ஐம்பத்தி ரெண்டு தான். அது வந்து மைனஸ்ங்க. Total vacancy minus second grade டீச்சருக்கு நானூற்றி அறுபத்தாறு. அதில் பிடபிள்யூடி நாலு பர்சன்ட் போச்சுன்னா இருபத்தொன்று நானூற்றி நாற்பத்தஞ்சு. இது ஷார்ட் ஃபால் வேக்கன்சி, இதில் ஸ்பெஷல் டெட்டும் வருதுங்க. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மைனஸ் பண்ணிக்கோங்க. எஸ்சி எஸ்டி இது ரெண்டையும் கூட்டி பார்த்துட்டு கழிச்சா முந்நூற்றி தொண்ணூத்தெட்டு. அது இல்லாமல் நம்மளுக்கு tamil மீடியம் வராது. அதனால தான் சொல்கிறேன், இந்த முந்நூற்றி தொண்ணூத்தெட்டு எடுத்தால் ரெண்டாயிரத்தி பதிமூணு பேட்சுக்கு பிசி எம்பிசிக்கு வாய்ப்பு இருக்குது. எஸ்டி வந்து கெஸ் பண்ணவே முடியாது. எஸ்சி பொறுத்த வரைக்கும் ஷார்ட் ஃபால் வேகன்சி இருக்குது. அதனால் அவங்களுக்கு நானூற்றி நாற்பது ரேங்க் வரைக்குமே வரலாம். அதை பார்த்து வச்சுங்க. அதுக்கு முன்னாடி போகிறதுக்கு பாசிபிள் கம்மியாக இருக்குது. ஒரு சில அந்த ஷார்ட் ஃபால் வேகன்சி எஸ்டிக்கு மட்டும் ஃபிக்ஸ் பண்ணவே முடியாதுங்க. அதுக்கு பொறுத்த வரைக்கும் மாறிக்கும். அதனால் நான் சொல்ல வர்றது பிசி எம்பிசிக்கு மட்டும் ரெண்டாயிரத்தி பதிமூணு பேஜாக இருந்தால் மேக்ஸிமம் ஒரு நானூறு ரேங்க்குள்ளார இருந்தீங்கன்னா உங்களுக்கான பாசிபிள் இருக்குங்க. இன்னும் கூட பின்னாடி வரலாம். நான் அதனால தான் பார்த்தீங்கன்னா இது தொண்ணூறு சதவீதமான கணிப்புன்னு ஒன்று சொல்கிறேன். ரெண்டாவது வந்து plus one or minus two வரைக்கும் சொல்கிறேன். அதையும் நீங்கள் நோட் பண்ணிக்கணும். இல்லை நீங்கள் சொன்ன மாதிரியே முந்நூற்றொண்ணூத்தெட்டு ரேங்க் வரைக்கும் சொல்லி எடுத்துகிட்டு நீங்கள் என்கிட்ட ஆர்குமெண்ட் பண்ண அவசியம் இல்லைங்க. நீங்களே பார்த்துங்க, அந்த உண்மையை புரிஞ்சுங்க. அதுதான் சொல்ல வரேன் நான். ஏன்னா நான் வந்து கமெண்ட் லாக் பண்ண மாட்டேங்க. ஏன்னா உங்களுக்கும் கருத்து சுதந்திரம் இருக்குது. நீங்கள் என்ன வேணாலும் சொல்லலாம், தாராளமாக சொல்லலாம். ஆனால் கொஞ்சம் நாகரிகமாக கமெண்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. அவ்வளோதான். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எங்களுக்கு புகழணுமோ இல்லை பாராட்டணுமோ நான் ஒரு பர்சன்ட் கூட ஏற்றுக்க மாட்டேன். ஏன்னா நான் என் சேனல் ஆரம்பித்து நான் இன்னும் ஒரு வீடியோவில் கூட எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கன்னு நான் ஒரு வீடியோவில் கூட தெரியாமல் கூட நான் ஒரு வார்த்தை கூட சொல்ல மாட்டேன். அது காரணமே அதுதான். நான் உண்மை என்னமோ அதை சொல்லிடுறேன். உங்களுக்கு பிடிச்சா ஏற்றுக்குங்க, இல்லைன்னா ஓகே, தயவு செஞ்சு அவ்வளோதாங்க போயிருங்க. ஆனால் தப்பு இருந்தால் நான் திருத்திக்கிறேங்க. இப்போ நான் ஒத்து ஓப்பனாக ஒத்துக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதிமூணு பேஜாக இருந்தால் முந்நூறு, நான் அதிகபட்சம் நானூறு வரைக்கும் எடுத்துக்கங்க. பதினேழு பேஜாக இருந்தால் இது முந்நூற்றா. ஏன்னா நீங்கள் சொல்லலாம் இல்லைங்க, நீங்கள் பதிமூணு எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, பதினேழு பேர் எத்தனை பேர் இருக்காங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எவ்வளோ பேருக்குன்னு தெரியாமல் நீங்கள் பாட்டுக்கு அடிச்சு விட்டுட்டு இருக்கீங்க, ஏதோ ஒரு ஃபேக் நியூஸ் போட்டு எல்லாத்தையும் குழப்பிட்டு இருக்காதீங்க, பயமுறுத்திங்கன்னு சொல்லிட்டு. நான் பயமுறுத்தவே இல்லைங்க. நீங்கள் உங்களுக்கு சரி, நான் trb அஃபீஷியல் வெப்சைட்லேயே உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது டிஆர்பியோட அஃபீஷியல் வெப்சைட்டுங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் முடிஞ்ச டெட் வரைக்குமே இவங்க எல்லாமே அப்டேஷன் கொடுத்துருக்குறாங்க. நீங்களே பாருங்கள், பேப்பர் ஒன்று பேப்பர் டூவில் எவ்வளோ பேர் அப்பியர் பண்ணிருக்கிறாங்க. இது எல்லாமே அப்ளை பண்ண கேட்டகிரிங்க. இது வந்து பாஸ் பண்ண கேட்டகிரி. இது ஓகே. இங்கே வந்து year of May year of passing இங்கே இருக்குது பாருங்கள். ஸ்பெஷல் டெட்டில் இன்க்ளூடிங் ஸ்பெஷல் டெட்டு நீங்கள் கணக்கு வைக்கும்போது யூஜிடிஆர்பிக்கு பேப்பர் டூவில் எங்கெங்கே இருக்குதோ அதை மட்டும் பார்த்துங்க, அவ்வளோதாங்க முடிஞ்சதுங்க. நீங்கள் அங்கே என்ன சொல்லிக்கிறாங்க தெளிவாக பாருங்கள். இதை தான் நான் சொல்ல வரேன், யாராலையுமே கெஸ் பண்ண முடியாதுன்னு. டோட்டல் பேப்பர் டூக்குங்க, total available T N T paper two qualified candidate but not selected but not selected as on twenty nine March two thousand twenty three. உங்களுக்கு இந்த தேதி நிலவரப்படி டெட்டு பாஸ் பண்ணவங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்கன்னு நீங்களே பார்த்துக்குங்க. எவ்வளோங்க இருக்காங்க உங்களுக்கு? அறுபத்தாறாயிரம் பேர். இப்போ பேப்பர் டூ பொறுத்த வரைக்கும் அறுபத்தாறாயிரத்தி அறநூற்றி அறுபது பேர் டிஎன்பிஎஸ்சி சாரி trb அஃபீஷியலாக அவங்க வெப்சைட்லேயே அனௌன்ஸ் பண்ணிக்கிறாங்க. ஆனால் நம்மளுக்கு எவ்வளோ எக்ஸாம் எழுதுனாங்க? நாற்பதாயிரம் பேர் தான் எழுதியிருக்கிறாங்க. அதுலேயும் பாஸ் பண்ணது முப்பத்தி ஏழாயிரத்தி சில்லற தான், எழுநூற்றி பன்னெண்டு பேர் தான் பாஸ் பண்ணிக்கிறாங்க. அப்போ நீங்கள் மீதி இருபத்தாறாயிரம் பேர் எங்கெங்கே வரும்? நீங்கள் இதில் எப்படி நீங்கள் சொல்ல முடியும் உங்களுக்கு இவங்க பதிமூணா பதினேழா பத்தொம்பதான்ட்டு? அதனால தான் நான் சொல்ல வந்தது எல்லாத்தையுமே நீங்கள் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பொறுத்த வரைக்கும் எல்லாருமே பதிமூணாக வச்சு பாருங்கள், இல்லை பதினேழாக வச்சு பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதினேழை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே பதிமூணாக வச்சு ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். ஆனால் ரெண்டாயிரத்தி பதிமூணு அவங்களுக்கு மேலே வைக்கணும்னு அவசியம் கிடையாது. அதை தான் சொல்ல வரேன். அதை புரிஞ்சுங்க. அதை விட்டுட்டு நீங்கள் ஆர்கியூமெண்ட் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. இதை புரியும். ஏன்னா நீங்கள் உங்கள் கணக்குப்படி பார்த்தா இங்கே அறுபத்தாறாயிரம் பேர் இருக்கணும். நாம அறுபத்தாறாயிரம் பேர் இங்கே அப்ளை பண்ணவே கிடையாது. நாற்பத்தோராயிரம் பேர் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ நாற்பதாயிரம் பேர் தான் எக்ஸாம் எழுதுனாங்க, முப்பத்தேழாயிரம் பேர் தான் பாஸ் பண்ணாங்க. அப்போ மீதிலாம் நீங்கள் உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு முப்பதாயிரம் இருபத்தொம்பதாயிரம் பேர் எங்கே போயிட்டாங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். அதுதான் நீங்கள் உண்மையை புரிஞ்சுக்கணும், இதை பார்த்து வச்சுக்கோங்க. அதனால் நான் அதான் சொல்கிறேன், நாங்கள் எல்லாமே நம்மளுக்கான ஒரு நான் இது சொல்கிறது தொண்ணூறு சதவீதம் நான் அக்யூரசி சொல்கிறேன், plus one or minus two தான் சொல்லுவேன், அதுக்கு மேலே நான் சொல்ல மாட்டேன். உங்களுக்கு இதையும் பார்த்துக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. அவ்வளோதான்.
ஓகே, ஃபஸ்ட்டு விஷயம் நீங்கள் நோட்டிஃபிகேஷன் எழுபத்தாலு எழுபத்தி ஏழு பேஜஸ் இருக்குங்க. அதில் நீங்கள் முப்பத்தி மூணு பேஜஸ் படித்தாவே போதும். அதுக்கு மேலே ஈக்குவலன் டிகிரி தான் இருக்குது. நீங்கள் ஃபஸ்ட்டு விஷயம் நோட்டிஃபிகேஷன் தெளிவாக பார்த்துக்குங்க ஒன்று. ரெண்டாவது விஷயம் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுங்கள், பிடிஎஃப் டு எக்ஸல் கன்வெர்ட் பண்ணி இந்த ரேங்க் லிஸ்ட்டு நீங்கள் ரெடி பண்ணுங்கள். மூணாவதாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒர்க்கிங் ஷீட் போடுங்க. அப்புறம் நாலாவதாக கட் ஆஃப் ஃபிக்ஸ் பண்ணிட்டு பாருங்கள். நீங்களே சொல்லுங்கள் அது சரியாக. நான் தான் சொல்கிறேன், ஹண்ட்ரட் பர்சன்ட் என்னாலையும் சொல்ல முடியாதுங்க, தொண்ணூறு பர்சன்ட் தான் சொல்கிறேன். இல்லை நீங்கள் நிறைய பேர்த்து மன உளைச்சலுக்கு ஆளாக்குன்னு சொல்லிட்டு இங்கே நிறைய பேர் பாதிக்க நம்மளுக்கு ஒரு நம்பிக்கை கிடைப்பா, நம்மளுக்கு சாதகமாக பேசுவான்னு சொல்லி தான் யூடியூப் பார்த்துட்ருக்கீங்க. நிறையா பேர் வந்து இப்போ இதுக்கு முன்னாடி ஏமாந்துருப்பீங்க. ஏன்னா நிறையா பேர் வந்து எழுபது மார்க் கிடைக்கும், அறுபத்தஞ்சி மார்க் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் ஒரு ஆசையை வளர்த்துக்கிட்டு தான் பார்த்துட்டு இருந்தீங்க. இப்போ அதனால தான் நீங்கள் இவ்வளோ தூரம் சிரமப்படுறது. அந்த நிலைமைக்கு யாரும் வேணாம். நீங்கள் இது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டால் அடுத்த ஸ்டேஜுக்கு போகணும், அதுக்கோசம் தாங்க போடுறேன், மற்றபடிலாம் ஒன்றும் கிடையாது. மற்ற சப்ஜெக்ட்டுக்கு எனக்கு வேலை அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக நான் இந்த வாரத்துலேயே முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஒரு சப்ஜெக்ட்டுக்காக நான் போட்டுறேங்க, யாரும் கோச்சுக்கோங்க. அப்படி இல்லைனாலும் என்னோடய கம்யூனிட்டியில் ரேங்க் லிஸ்ட் நீங்களே போட்டிங்கன்னா நீங்களே பார்த்துங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. சரி, வேறு வீடியோவில் பார்க்கலாம். ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்டில் பண்ணுங்கள். அப்போ உடனே பண்ண முடினாலும் நான் ஃப்ரீ டைமில் பண்ணிடுறேங்க. Okay, thank you.